நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் வேண்டாம், பாகிஸ்தானை கழட்டி விட்டு India கூட கை கொடுத்துருக்காங்க. இதனால பாகிஸ்தான் வந்து கடும் அதிர்ச்சியில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றிய தகவலையும் அதே போல ட்ரம்ப் அவர்கள்னால இந்தியாவுக்கு ஒரு குட் நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. இத்தனை வருட போராட்டங்களுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு இந்த ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. இதை கண்டு India இப்போ செம்ம குஷியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற மறுநாளே இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து கடைசியா பார்த்தோம்னா ஒரே ஒரு கையெழுத்து தான் உலக நாடுகளை வந்து அலற விட்டுருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீர்மூழ்கி கப்பல் தயாரிப்புல இந்தியாவுக்கு புதிய டெக்னாலஜி வந்து நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு ஜெர்மனி வந்து இப்போ முன் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் வந்து இந்த டெக்னாலஜி வந்து கேட்டிருந்தாங்க. ஆனா ஜெர்மனி என்ன பண்ணிருச்சு, நாங்க பாகிஸ்தானுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு புறந்தள்ளிட்டாங்க, பாகிஸ்தானை ஒதுக்கிட்டாங்க. அந்த வகையில தான் இப்போது இந்தியாவுக்கு வந்து இந்த சிறப்பான வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பாகிஸ்தானுடைய அகோஸ்டா கிளாஸ் PNS சாத் அப்படின்னு சொல்லப்படுகிற நீர்மூழ்கி கப்பல் வந்து காணாம போச்சு. வழக்கமா ஒரு நீர்மூழ்கி கப்பல் வந்து காணாம போச்சு அப்படின்னா அது வந்து 48 மணி நேரம் வரைக்கும் நீருக்குள்ள இருக்கும். அதுக்கப்புறமா ஆக்சிஜன் தீர்ந்து போய் மேலே வந்துடும். ஆனா பாகிஸ்தானுடைய கப்பல் காணாமல் போய் 48 மணி நேரத்துக்கும் அதிகமாயிருச்சு. இருந்தாலும் நீர்நிலையில மேற்பகுதியில அதை கண்டுபிடிக்க முடியல. இது இந்தியாவுக்கு வந்து பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. பாகிஸ்தானுடைய எல்லையிலிருந்து குஜராத்துக்கு இந்த கப்பல் வந்து 3 நாட்கள்ல வந்துடும். அதே போல மும்பையை ஒட்டிய கடற்பகுதிக்கு வெறும் 6 நாட்கள்ல வந்துடும். அதனால நீர்மூழ்கி கப்பலை India வலை வீசி தேடினாங்க. இதுக்காக சிறப்பு ரோந்து கப்பல் மற்றும் விமானங்களையும் India வந்து அனுப்பியிருந்தாங்க. 21 நாட்கள் நீண்ட தேடுதலுக்கு அப்புறம் மேற்கு பாகிஸ்தான்ல இருக்கும் கடல் பரப்புல அந்த கப்பல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. 21 நாட்கள் கப்பல் நீருக்குள்ள இருந்தது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேள்வி எழலாம். கடற்படையும் இது குறித்து விசாரித்ததுல பல்வேறு தகவல் வெளியாச்சு. அதாவது காணாமல் போன பாகிஸ்தானுடைய நீர்மூழ்கி கப்பல் வந்து அகோஸ்டா கிளாஸ் வகையை சேர்ந்தது. இந்த வகை கப்பல்களை பிரான்ஸ் ராணுவம் கடந்த 1970களில் தயாரிச்சாங்க. இதன் சிறப்பம்சமே நீண்ட நாட்கள் கடலுக்குள்ள இருக்கிறது தான். காரணம் இதுல வந்து AIP அப்படின்னு சொல்லப்படுகிற ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்சன் அப்படிங்கிற தொழில்நுட்பம் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. அதாவது கப்பல் வந்து மேலே வரல அப்படின்னாலுமே கூட இது தானாக ஆக்சிஜனை உற்பத்தி செஞ்சு உள்ளேயே இருக்கும். கடற்படை வீரர்கள் வந்து காப்பாற்றும். 2-3 வாரங்களுக்கு தேவையான ஆக்சிஜனை இந்த தொழில்நுட்பத்தினால வழங்க முடியும். ஆனால் பாகிஸ்தான் வந்து சொந்தமாக இந்த தொழில்நுட்பம் கொண்ட நீர்மூழ்கி கப்பல்களை வந்து தயாரிக்க முடியாது. எப்படி தயாரிப்பது அப்படின்னு தெரியாது. அதனால தான் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜெர்மனி கிட்ட இந்த தொழில்நுட்பத்தில் இயங்கும் நவீன நீர்மூழ்கி கப்பலை தயாரித்து கொடுக்க கேட்டிருந்தாங்க. நீங்க ஏற்கனவே China கூட இருக்கீங்க, அதனால இதை வந்து நாங்கள் தர முடியாது அப்படின்னு ஜெர்மனி வந்து கைவிரிச்சிட்டாங்க. இப்படி பாகிஸ்தானுக்கு கைவிரித்த ஜெர்மனி தற்போது இந்தியாவுக்கு வந்து இந்த அதிநவீன கப்பல்களை செஞ்சு தர்றதுக்கு முன் வந்திருக்காங்க. அதாவது ஜெர்மனியுடைய கடற்படைக்கு தேவையான கப்பல்களை தயாரித்து கொடுக்கும் TKMS அப்படின்னு சொல்லப்படுகிற தைசன் கிரப் மரீன் சிஸ்டம் அப்படிங்கிற தனியார் நிறுவனம் இந்தியாவுடைய கப்பல் கட்டுமான பொதுத்துறை நிறுவனமான மசாகான் கப்பல் கட்டும் நிறுவனத்துடன் 44,816 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
இதன் மூலமாக இந்தியாவுக்கு இந்த AIP அப்படின்னு சொல்லப்படுகிற வசதி கொண்ட அதிநவீன 6 கடற்படை நீர்மூழ்கி கப்பல்களை இந்த நிறுவனம் தயாரித்து கொடுக்கும். கடந்த 44 வருஷத்துல இந்தியாவும் ஜெர்மனியும் ஒன்று சேர்ந்து கப்பல்களை தயாரிக்கும் பணியில ஈடுபடுறது இதுதான் முதல் முறையாகும். இப்படி தயாரிக்கப்படும் கப்பல்கள்ல லித்தியம் அயன் பேட்டரிகள் பயன்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது பாகிஸ்தான் இருக்கும் கப்பல்கள்ல டீசல் பயன்படுத்தப்பட்டு வருது. டீசல் கூட லித்தியம் பேட்டரிகளை ஒப்பிடும்போது பேட்டரிகள் தான் அதிவேக செயல்திறனை வந்து கொடுக்கும். அதனால தான் இந்தியாவுக்கு கிடைக்கும் கப்பல்கள் அதிவேகம் கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இந்த அதிநவீன வசதி கொண்ட நீர்மூழ்கி கப்பலை India கூட சேர்ந்து நாங்க இந்தியாவுக்கு தயாரிச்சு கொடுக்க போறோம் அப்படின்னு ஜெர்மனி அறிவிச்சிருக்கிறது. இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் கடும் பீதியில் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, மும்பையில் கடந்த 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி நடத்தப்பட்ட தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதலை பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் வந்து நடத்தினாங்க. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான தௌகூர் ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்த அமெரிக்காவுடைய உச்சநீதிமன்றம் வந்து அனுமதி வழங்கி அதிரடியான உத்தரவு ஒன்று விட்டிருக்காங்க. கடந்த 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி மும்பையில் தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதல் நடந்துச்சு. படகு வழியாக மும்பைக்குள்ள ஊடுருவிய பாகிஸ்தான் லஷ்கர் இ தொய்பா அமைப்புடைய 10 பயங்கரவாதிகள் மும்பையில பல்வேறு இடங்கள்ல வெடிகுண்டுகளை வந்து வெடிக்க வச்சாங்க. இந்த தாக்குதலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 166 பேருக்கு மேல பலியானாங்க. இதுல 6 அமெரிக்கர்களும் அடங்குவாங்க. மேலும் 300 பேர் வந்து காயமடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. 9 பயங்கரவாதிகள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. சத்ரபதி சிவாஜி டெர்மினல் ரயில் நிலையத்தில் தாக்குதல் நடத்திவிட்டு தப்ப முயற்சி செஞ்ச அஜ்மல் அமீர் கசாப் கைது செய்யப்பட்டாரு. அவர் 2010 தூக்கிலிடப்பட்டாரு. இந்த நிலையில தான் மும்பை தாக்குதலில் தொடர்புடைய தௌகூர் ராணா அப்படிங்கிறவன் அமெரிக்காவில் கடந்த 2009ஆம் ஆண்டு சிக்கினான். இவன் தற்போது அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இருக்கும் மெட்ரோபாலிட்டன் டிடென்ஷன் அப்படிங்கிற சிறையில வந்து அடைக்கப்பட்டிருக்கிறான். பாகிஸ்தான்ல பிறந்த இவன் கனடா குடியுரிமையை பெற்றிருந்தான். மும்பை தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதலில் பாகிஸ்தான் பயங்கரவாதி டேவிட் ஹெட்லியுடன் சேர்ந்து இவன் வந்து சதி திட்டம் தீட்டி இருந்திருக்கிறான். இந்த டேவிட் ஹெட்லி அப்படிங்கிறவன் பாகிஸ்தான்ல பிறந்து அமெரிக்காவில் வசிச்சுட்டு வந்தான். இதனால தௌகூர் ஹுசைன் மும்பை தாக்குதலில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டான். 2009 அமெரிக்காவில் சிக்கிய தௌகூர் இந்தியாவுக்கு நாடு கடத்த தொடர்ந்து நம்முடைய மத்திய அரசு வந்து நடவடிக்கை எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இதுல பின்னடைவு ஏற்பட்டுட்டு வந்துச்சு. கடந்த ஆண்டு பாசிட்டிவான பதிலை அமெரிக்கா சொன்னாங்க. அதாவது தௌகூர் ஹுசைனை இந்தியாவுக்கு நாடு கடத்த அமெரிக்கா வந்து ஒப்புக்கொண்டது. இதனால பயந்து போன ராணா தனது நாடு கடத்தும் நடவடிக்கைக்கு எதிராக அமெரிக்காவுடைய சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கும் கீழமை நீதிமன்றத்தை வந்து நாடுனா அவருடைய கோரிக்கை வந்து ஏற்கப்படலை அப்படின்னும் மனு வந்து தள்ளுபடியாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதனையடுத்து தான் அவன் அமெரிக்காவுடைய உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறான். அப்போது ராணாவுடைய கோரிக்கையை ஏற்கக்கூடாது அப்படின்னு அமெரிக்க அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவுடைய சோலிசிட்டர் ஜெனரல் எலிசபெத் பிரிலோக்கர் இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சாரு.
அந்த மனுவில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே குற்றவாளிகளை ஒப்படைக்கும் ஒப்பந்தம் நடைமுறையில் உள்ளதா சுட்டிக்காட்டி அமெரிக்கா சார்பாக அந்த கோரிக்கை அப்படின்னு வைக்கப்பட்டுச்சு. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடந்த 20ஆம் தேதி பொறுப்பேற்றாரு. அதற்கு அடுத்த நாள் இந்த மனு மீது அமெரிக்க உச்ச நீதிமன்றத்தில் விசாரணை வந்து நடத்தப்பட்டுச்சு. அப்போது அமெரிக்க அரசுடைய கோரிக்கையை உச்ச நீதிமன்றம் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தௌகர் ஹுசைனுடைய மனுவை தள்ளுபடி செஞ்சு அதிரடியாக உத்தரவிட்டாங்க. இதன் மூலமாக தௌகர் ஹுசைனை நாடு கடத்தவும் இசைவு தெரிவிச்சிருக்காங்க. இதனை அடுத்து விரைவில் தௌகர் ஹுசைன் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட இருக்கிறாரு. இந்தியாவுக்கு அவர் நாடு கடத்தப்பட்டதுக்கு அப்புறம் அவரிடம் தீவிர விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்பட இருக்கு. அதுக்கப்புறமா என்ன மாதிரியான தண்டனை இந்திய அரசு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நாம அப்போ அப்டேட் பண்ணுவோம் நண்பர்களே. இந்த செய்தி வெளியான உடனே India வந்து அதாவது பல வருடங்களுக்கு அப்புறம் இப்போ இந்தியாவுக்கு இந்த ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இதை கண்டு India வந்து இப்போ செம குசியில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் பல வேலைகளில் பல இடங்களில் கையெழுத்தை போட்டு உலக நாடுகளை அலற விட்டுட்டு வந்தாலும் இந்தியாவுக்கு எதிராகவும் இந்தியாவை வந்து நேரடியாக வந்து தாக்கும் விதமாக எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இந்திய பிரதமர் Modi அவர்களுக்கு ஒரு நல்ல நண்பனாக இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டுட்டு வர்றாரு, இனிமேலும் செயல்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் ஒரு பகுதியாக தான் இந்த ஒரு உத்தரவு வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு குட் நியூஸை வந்து அமெரிக்கா சொல்லியிருக்காங்க இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வரும் நாட்களில் பிரதமர் Narendra Modi அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் எந்த அளவுக்கு நட்போடு இருப்பாங்க அப்படிங்கிறத நாம வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இனி எந்த வெளிநாடுகளுக்கும் அமெரிக்காவுடைய நிதி உதவி அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து அதிரடியாக உத்தரவிட்டிருக்காங்க. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அறிவுரைப்படி இந்த உத்தரவு அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. இதனால உலகம் முழுவதும் பல கோடி மக்கள் வந்து பாதிக்கப்பட இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவுடைய புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றிருக்கிறாரு. இவர் பதவியேற்ற போதே இனி அமெரிக்க ராணுவம் பிற நாடுகளுக்கு உதவி செய்யாது, நாட்டை பாதுகாக்கும் பணியில மட்டும்தான் ராணுவ வீரர்கள் ஈடுபடுவாங்க அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம நாட்டை மீண்டும் பணக்கார நாடாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சூளுரைச்சிருந்தாரு. அதன்படிதான் ட்ரம்ப் அவர்கள் இப்போ ஒவ்வொன்றா செயல்படுத்திட்டு வர்றாரு. அந்த வகையில தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல அந்த நாட்டுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக ஒரு அதிரடியான உத்தரவு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அந்த உத்தரவின்படி பார்த்தோம்னா அமெரிக்கா மூலம் ஆண்டுதோறும் வெளிநாடுகளுக்கு உதவி செய்வதற்காக ஒதுக்கப்படும் நிதி அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான உத்தரவுக்கு கடந்த 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்திட்ட நிலையில தான் நேற்று முதல் அது செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. அதாவது வெளிநாடுகளுக்கு வந்து மனிதாபிமான அடிப்படையில் அதிக அளவுல நிதி ஒதுக்கும் ஒரே நாடு அமெரிக்கா தான். வேற எந்த நாடும் நிதி ஒதுக்குவது இல்லை. கடந்த 2023ஆம் ஆண்டுல மொத்தம் 60 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்க. இது அமெரிக்காவுடைய மொத்த பட்ஜெட்ல 1% ஆகும். இந்த நிதி மூலமாக அமெரிக்கா தன்னுடைய நட்பு நாடுகள் மட்டுமில்லாம பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு வரும் நாடுகளில் வசிக்கும் மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை செஞ்சுட்டு வர்றாங்க.
அதாவது உலக அளவில் சுகாதாரம், கல்வி மேம்பாடு, வேலைக்கான பயிற்சி, ஊழல் ஒழிப்பு, பாதுகாப்புத்துறை சார்ந்த உதவிகளை பல நாடுகளுக்கு அமெரிக்கா வழங்கிட்டு வருது. இந்த நிலையில தான் அமெரிக்காவுடைய வெளியுறவு அமைச்சர் ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொன்னார்னா, அமெரிக்காவிலிருந்து வெளிநாடுகளுக்கு உதவி செய்யும் வகையிலான அனைத்து நிதியும் நிறுத்தப்படும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக உலகம் முழுவதும் இருக்கும் தூதரங்களுக்கு சுற்றறிக்கையும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் சில விஷயங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அதன்படி அவசர கால உணவு திட்டம், போர் நடக்கும் சூடான்ல மக்களுக்கு உணவு வழங்குவது உள்ளிட்டவற்றுக்கு விதிவிலக்கு வழங்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இங்கெல்லாம் வந்து அமெரிக்காவுடைய உதவி அப்படிங்கிறது வழங்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பல நட்பு நாடுகளுக்கு அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை சார்ந்த உதவிகளை வழங்குறாங்க. இனி இஸ்ரேல் மற்றும் எகிப்து ஆகிய இரண்டு நாடுகளுக்கு மட்டுமே ராணுவ உதவி வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மற்ற நாடுகளுக்கு இந்த உதவிகள் கிடைக்காது. இதனால உலகம் முழுவதும் பல கோடி மக்கள் பாதிக்கப்பட இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்கா சார்பாக உலகம் முழுவதும் எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்தும் வகையில் அதிபருடைய அவசர நிவாரண திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் நிதி அப்படிங்கிறது செலவிடப்படும். இது குடியரசுக் கட்சியின் அதிபராக இருந்த ஜார்ஜ் புஷ் சார்பில் தொடங்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்தப்பட்டு வருது. பெப்ஃபேர் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த திட்டத்தில் 55 லட்சம் குழந்தைகள் உள்பட 25 லட்சம் பேரின் உயிர்களை அமெரிக்கா வந்து காப்பாற்றியிருக்கு. இது உலக அளவில் அமெரிக்காவுக்கு புகழை தேடி வந்து தந்துச்சு. இப்போது இந்த திட்டத்துக்கு உதவி அப்படிங்கிற கிடைக்காது. இது தவிர இன்னும் அமெரிக்கா சார்பில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கான நிதியுதவி நிறுத்தப்பட்டிருக்கு. இதனால உலகம் முழுவதும் பல கோடி மக்கள் பாதிக்கப்பட இருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம், ட்ரம்ப் அவர்களுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் உலக நாடுகளுக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்முடைய சேனல்ல நம்ம வெளியிடுவோம் நண்பர்களே. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.